அடடடடட, என்னம்மா ஆடுறீங்க!
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
என்ன நினைச்ச, நீ என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது. என்ன நினைச்ச, நீ என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது.
டேய், சூடா ஒரு கிளாஸ் வெந்நீர் குடுறா.
ஏன்னா வெயில் நேரத்துல வெந்நீர் கேக்குறீங்க?
வெறி ஏத்தத்தான்.
என்ன இருமுற?
இருமுலடா, உருமுற.
ஏன் உருமுற?
எல்லாம் உங்க குடலை உருவத்தான்.
பஞ்சு டைலாக்க பேசுற, நீ என்ன பெரிய பருப்பா?
ஆமாடா, உங்க உருப்படைக்க வந்த கருப்பு பருப்பு. எவன்டா என் திவ்யாவுக்கு நூல் விட்டவன்?
நான் தான். இப்ப என்ன பண்ண போற?
ஏய் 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 ஏய், சிட்டி, செங்கல்பட்டு, மதுரை, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர், நார்த் ஆற்காடு, சவுத் ஆற்காடு, எப்ப வரைக்கும் பார்த்தவன்டா நானு. அருவா கம்பெல்லாம் என்னை டச் பண்ணி டச் பண்ணி டயர்ட் ஆகி போய் கிடக்கு. மோதிரம் என்ன இருந்தாலும் முழுசா வீடு போய் சேர மாட்டேங்கடா.
ஈறுகள்ல பிரச்சனையா? உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா?
டூத் பேஸ்ட்ல உப்பா?
ஆமா, கோல்கேட் ஆக்டிவ் சால்ட்ல உப்பு இருக்கு.
என்ன நார விட்டு பாக்குறீங்களா? சை, அடே. பை. ஐயோ, ஜாதி பாய்.
தூங்கிட்டா சார். ஒரு மணி நேரம் அசந்து தூங்கி விட்டாயாமே.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன். உலகையே கட்டி காக்கும் திருமால் கூட எதற்காக பாம்பு படுக்கை வைத்திருக்கின்றார்? இவ்வளவு ஏன், ராஜராஜ சோழன் கூட போர்க்களத்தில் குதிரையிலே தூங்குவார்.
என்ன
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
அப்படியா?
என்ன ஒப்படியா? வாரும் அமைச்சரே, வாரும்.
நம்ம வீட்டுல ஏன் சொத்து சேர்த்து வைக்கல சொல்லு? அதான் வாங்க கொடுத்துருக்காங்க. அதேதான்.
நண்பன்ல ஏழுவான் நல்ல நண்பன் கெட்ட நண்பன். நண்பன்னாலே நல்லவன் தான்.
ஃப்ரெண்டுனா Facebookல லைக் கொடுக்குற ஃப்ரெண்டு நினைச்சியா? ஃப்ரெண்டுனா லைஃபே கொடுக்கணும்டா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.